ஏய் சுரபி அவன் சொல்றதெல்லாம் அப்படியே நம்புவியா லூசு லூசு அவனை நம்பாத அவன் உன்னை நல்லா ஏமாத்திக்கிட்டு இருக்கான் என்று ரேணுகா சொன்னார் சுரபி குடும்பத்திடம் மன்னிப்பு கேட்க வருவதாக யஷ்வந்த் சரவணனுக்கு போன் செய்து சொன்னார் அதை அறிந்ததும் சுரபியின் வீட்டில் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர் நகை காணாமல் போனதற்கு ஷங்கர் தான் காரணம் என்பதையும் விக்ரம் தான் அதை கண்டுபிடித்தான் என்பதையும் சுரபி தன் தாயிடம் சொன்னாள் இங்க பாரு சுரபி நீ என்ன சொன்னாலும் சரி நாங்க இவனை நம்ப மாட்டோம் எனக்கு என்னவோ இவன் தான் ஏதோ நம்மக்கிட்ட மறைச்சி தப்பான வேலை பண்ணுறானோன்னு தோணுது என்னைக்கு இவன் மாற்றானோ அன்னைக்கு அவனோட சேர்ந்து நீயும் தண்டனை அனுபவிக்கிற மாதிரி இருக்கும் அதை நினைக்கும் போது எனக்கு பயமாக இருக்குது நான் சொல்கிறத கேளுடி தயவு செஞ்சு இப்போவே இவனை டிவோர்ஸ் பண்ணிடு என்று ரேணுகா சொன்னார் சொல்லுங்கள் மாமியார் சொல்லுங்கள் நீங்கள் இப்படி சொல்கிறதும் என் பொண்டாட்டி முடியாதுன்னு சொல்கிறதும் கேட்கவே எவ்வளவு ஆனந்தமாக இருக்குது அடிக்க அடிக்க அம்மியும் நகரும்னு சொல்லுவாங்க ஆனால் நீங்கள் அடிக்கிற அம்மி என் பக்கம் நகருது அதானே எனக்கும் வேணும் என்று உள்ளுக்குள் நினைத்த விக்ரம் வெளியே முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு கொண்டு பார்த்தான் அவனை பார்க்கவே சுரபிக்கு பாவமாக இருந்தது எனவே அவள் தன் அம்மாவின் கவனத்தை திசை திருப்ப தன் கையில் இருந்த பென்ட்ரைவரை லேப்டாப்பில் போட்டு அதை ஆன் செய்தாள் அதில் வந்த உரையாடலை கேட்டதும் தரவணன் மற்றும் ரேணுகா இருவரின் முகமும் மாறியது முழு பதிவையும் கேட்டதும் அவர்கள் முகம் கோவத்தில் சிவந்தது இந்த சங்கர் என்ன வேலை பண்ணிருக்கான் பாத்தீங்களா இவனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா சுரபி அவனுக்கு தங்கச்சி தானே தன்னோட தங்கச்சிக்கு எதிராகவே யாராவது இப்படி காரியத்தை பண்ணுவாங்களா ஏ விக்ரம் இது எவ்வளவு பெரிய விஷயம் கிட்ட இதை பத்தி ஒரு வார்த்தை கூட சொல்லாம நீ இப்படி அவருக்கு இதை அனுப்பலாமா அவங்க எவ்வளவு பெரிய ஆளுங்கன்னு தெரியும் தானே இப்போ அவங்க இதுக்காக நம்மளை பழி வாங்க கிளம்பிட்டா அதுக்கு யார் பொறுப்பு என்று ரேணுகா கோபமாக கேட்டார் அம்மா ஷங்கருக்கு அவன் பண்ண தப்பை புரிய வைக்கதான் விக்ரம் இப்படி பண்ணிருக்கான் அவன் நம்ம அப்பாவையும் விக்ரமையும் எத்தனை முறை இன்சல்ட் பண்ணியிருக்கான் இந்த ஒரு முறை அவங்க அவமானப்பட்ட தப்பு இல்லை கவலைப்படாத நீ பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது அவங்க மன்னிப்பு கேட்க வரதா தானே அப்பா கிட்ட சொல்லியிருக்காங்க என்று சுரபி சொன்னாள் ஆமாம் இருக்கா சுரபி சொல்றது சரிதான் அது மட்டும் இல்லை இப்ப அவங்க குடும்பம் நம்ம இருக்கு இனியாவது விக்கிரம திட்டுறதை நிறுத்து இப்போ யஷ்வந்த் அண்ணா சங்கர் கூட நம்ம வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காரு அதை எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பேசலாம் என்று சரவணன் சொன்னார் இங்க பாருங்க இப்ப வேணா அவங்க அண்ணன் குடும்பம் பிரச்சனையில் இருக்கலாம் ஆனா இப்பவும் அவங்க நம்மளை விட தான் இருக்காங்க அதனால அவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்து பதமா பேசுங்க என்று ரேணுகா யோசனையுடன் சொன்னார் அப்போது அவர்கள் வீட்டின் காலிங் பெல் அடித்தது பின்னர் சரவணன் எழுந்து சென்று கதவை திறந்தார் சரவணனை பார்த்ததும் அவரை கட்டிப்பிடித்தவர் உன்னை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு எல்லாரும் எப்படி இருக்கீங்க என்று பாசமாக கேட்டார் அவர் தன் தம்பி மீது அதிக அன்பு வைத்திருப்பது போல நடித்தார் அவர் கையில் இரண்டு பெட்டிகள் இருந்தன முகத்தை தொங்க போட்டபடி அவர் பின்னால் நின்று இருந்தான் சுரபி சங்கர் பண்ணது உண்மையிலேயே மன்னிக்க முடியாத தப்புதான் ஆனா அவன் இப்படி பண்ணுவான்னு நான் நினைக்கவே இல்லை ஆனா இந்த ஒரு முறை எனக்காக அவனை மன்னிச்சுடு அவன் இனி இந்த மாதிரி எதுவும் பண்ணாம நான் பாத்துக்கிறேன் என்று கெஞ்சலாக கேட்டார் ஏங்க இப்படி கேட்க உங்களுக்கு எப்படி வாய் வருது பண்ணது சாதாரண தப்பா என் பொண்ணு என்ன பண்ணிட்டான் எதுக்காக எப்ப பார்த்தாலும் எங்களுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கான் என்று ரேணுகா கேட்டார் பிளீஸ் ரேணுகா கோவப்படாத நீங்க ரெண்டு பேரும் அவனை சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கீங்க அவன் நல்ல பையன்தான் ஆனா எப்ப அவனுக்குள்ள இந்த மாதிரி மோசமான எண்ணம் வந்துச்சுன்னு எனக்கு தெரியல அவனும் உனக்கு ஒரு பையன் மாதிரி தானே அவனை நீ மன்னிக்க கூடாதா என்று யஷ்வந்த் கேட்டார் பின்னர் தன் மகனை முறைத்து பார்த்த யஷ்வந்த் சங்கர் என்ன அமைதியா இருக்க முதல்ல அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு என்று அவனை திட்டினார் தன் அப்பாவை முறைத்து பார்த்த சங்கர் வேறு வழி இல்லாமல் அவர்கள் முன்பு சென்று தலை குனிந்து நின்றவன் நான் பண்ணது பெரிய தப்பு என்ன மன்னிச்சிடுங்க என்று மெல்லிய குரலில் சொன்னான் என்ன மச்சான் என்ன சொன்ன நீ என்ன சொன்னன்னு காதலியே விழலையே கொஞ்சம் திருப்பி சொல்றியா என்று அது நேரம் வரை அமைதியாக இருந்த விக்ரம் கேட்டான் இதுவே வேறொரு சமயமாக இருந்திருந்தால் ஷங்கர் அவன் சொன்னதற்கு திருப்பி கொடுத்திருப்பான் ஆனால் இப்போது சூழ்நிலை சரியில்லாததால் அவன் அமைதியாக இருந்தான் டே மாப்பிள்ள சொல்றார்ல காதலு விழலையா பத்து நாளா பட்டினியாவா கிடந்த ஒழுங்கா சத்தமா பேசுடா என்று சங்கரை திட்டிய யஷ்வந்த் விக்ரமை பார்த்து புன்னகைத்தார் தன் கை முஷ்டியை இருக்கிய சங்கர் நான் பண்ணது தப்பு அதுக்காக நான் ரொம்பவே ஃபீல் பண்றேன் எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க என்று சத்தமாக சொன்னான் சரவணா இனி சங்கர் உங்களுக்கு எதிராக எதுவும் பண்ண மாட்டான் அதுக்கு நான் கேரண்டி ஏதோ அவன் சேர்க்க சரியில்லைன்னு நினைக்கிறேன் கேப்பார் பேச்சு கேட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டான் இனி அவன் உங்ககிட்ட பிரச்சனைக்கு வரமாட்டான் சுரபி அவரை அலட்சியமாக பார்த்தால் பின்னர் தன் அருகில் இருந்த சூட்கேஸை எடுத்து எதிரே இருந்த மேஜை மீது வைத்தவர் அதை திறந்தார் அதற்குள் ஒரு லட்சம் ரூபாய் இருந்தது ஏமாமா சுரபி பத்தி என்ன நினைச்சீங்க நீங்க இந்த பணத்தை கொடுத்ததும் இனி இழிச்சுக்கிட்டு வாங்கி பண்ணு நினைச்சீங்களா ஒழுங்கா இந்த பணத்தை எடுத்துக்கிட்டு கிளம்புங்க சுரபி இதை என்று விக்ரம் உறுதியாக சொன்னான் விக்ரம் சொன்னதை கேட்ட யஷ்வந்த் அவன் முகத்தை உற்று பார்த்தார் விக்ரம் தன்னை பார்த்து பயப்படுவான் என்று அவர் நினைத்தார் ஆனால் அவன் சிறிதும் பயப்படாமல் அவரின் முகத்தை நேருக்கு நேர் பார்த்ததால் அதிர்ச்சி அடைந்தார் விக்ரமை கொல்லும் அளவிற்கு அவருக்கு ஆத்திரம் பொங்கியது ஆனால் அதை கஷ்டப்பட்டு அடக்கினார் சரி விக்ரம் இப்ப நான் என்னதான் பண்ணணும் நீயே சொல்லு என்று அவர் தன் பற்களை கடித்தபடி கேட்டார் சங்கர் மனசார மன்னிப்பு கேட்ட மாதிரி தோணல ஏதோ பேருக்கு கேட்ட மாதிரி இருக்கு என்று விக்ரம் சொன்னான் இப்ப நீ என்ன சொல்ல வர இதுக்கு மேல எப்படி மன்னிப்பு கேட்க முடியும் அவங்க கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்லுமா அதான் அதே தான் நானும் அதே தான் சொல்ல வந்தேன் என்று விக்ரம் சொன்னான் அதை கேட்டதும் சங்கரின் கோபம் அதிகரித்தது டேய் யாரை பார்த்து காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க சொன்ன உன் சாவு என் கையில தாண்டா என்று சங்கர் கத்தினான் பாத்தீங்களா இதுதான் இவனுடைய சுய ரூபம் இப்போ சொல்லுங்க இதுக்கப்புறமும் நாம அவனை மன்னிக்கணுமா என்ன நீயே ஒரு உதவாக்கிற நீ எனக்கு ஆர்டர் போடுறியா இனி நீ என் வாழ்க்கையில் எப்பவும் கண்ணில் பட்டுடாத அதுதான் உனக்கு நல்லது திரும்ப என் கண்ணில் பட்ட அன்னைக்கு தான் நான் உன் கடைசி நாள் என்று ஷங்கர் கோபமாக சொன்னான் என்ன இங்கே வந்து சீன் போட்டுக்கிட்டு இருக்கியா எனக்கு உன் கூட பேசவே பிடிக்கல ஒழுங்காக மூட்டை முடிச்சியை கட்டிக்கிட்டு கிளம்பு என்று சொன்ன விக்ரம் டேபிள் மீது இருந்த படக்கூடையில் இருந்து ஒரு ஆப்பிளை எடுத்து கடித்து சாப்பிடத் தொடங்கினான் டே சங்கர் கொஞ்ச நேரம் வாய முடிக்கிட்டு இருக்கியா இருக்க பிரச்சனைய பெருசு பண்ணாதடா என்று யஷ்வந்த் தன் மகனை திட்டினார் தன் மாமனார் மாமியாரை பார்த்த விக்ரம் ஏன் மாமியாரு சங்கர் பண்ணதெல்லாம் மறந்துட்டீங்களா இந்த சங்கர் தான் மாமாவோட ஃபேக்டரியில் ஒருத்தரையும் இன்வெஸ்ட் பண்ண விடாமல் தடுத்தான் கடன் கேட்டு போன இடத்துலையும் கடன் கிடைக்க விடாமல் பண்ணான் ஃபேக்ட்ரியில் ஒர்க்கர்ஸ் கிட்ட தப்பு தப்பா சொல்லி பிரச்சனையை மூட்டி விட்டான் அதெல்லாம் கூட விட்டு தள்ளுங்க இப்போ சுரபிக்கு எவ்வளவு பெரிய சான்ஸ் கிடைச்சிருக்கு அதையும் அழிக்க பார்த்தான் இவ்வளவு பண்ண இவனை மன்னிக்கணும்னு நினைக்கிறீங்களா என்று கேட்டான் அட ஆமாம் நான் இதையெல்லாம் சுத்தமாக மறந்துட்டேன் பரவாயில்ல நீ எல்லாம் ஞாபகம் வச்சுருக்க நாங்கள் ஃபேக்ட்ரியை மூடவே இந்த ஷங்கர் தான் காரணம் அதை கூட விட்டுடலாம் ஆனால் என் பொண்ணு விஷயத்தில் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருக்கான் இதெல்லாம் மன்னிக்கவே முடியாது பேசாமல் நாம் ஷங்கர் மேலே டேரக்டர் குரூப் கிட்டே கம்ப்ளைண்ட் கொடுப்போம் அவங்க என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிட்டோம் என்று ரேணுகா சொன்னார் டேய் என் தம்பியோடைய ஃபேக்ட்ரியில் நீ இவ்வளோ பெரிய பிரச்சனையாக பண்ண இதையெல்லாம் பண்ண உனக்கு எப்படிடா மனசு வந்துச்சு இதையெல்லாம் பண்ண உனக்கு எப்படி தான் மனசு வந்துச்சோ நீ இப்படியெல்லாம் பண்ணுறன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா என் பையனை கூட பார்க்காம உன்னை தொண்டமாக வெட்டி போட்டிருப்பான் என்று யஷ்வந்த் தன் மகனை பார்த்து கத்தினார் என்ன இவரு இப்படி சொல்கிறாரு இதையெல்லாம் பண்ண சொன்னதே இவரு தான் என்று ஷங்கர் நினைத்தான் போடா போய் நீ பண்ண தப்பெல்லாம் உன் சித்தப்பா கிட்ட சொல்லி மன்னிப்பு கேளு அதுவும் மனசார என்று யஷ்வந்த் சொன்னார் ஹலோ மாமா உங்க பையனுக்கு புத்தி சொல்லணும்னா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சொல்லுங்க ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு இப்ப கிளம்புறீங்களா என்ற விக்ரம் கதவை நோக்கி கை கட்டினான் விக்ரம் அவ்வாறு சொன்னதும் யஷ்வந்த் திகைத்து நின்றார் ஹலோ மாமா உங்க பையனுக்கு புத்தி சொல்லணும்னா உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் சொல்லுங்க ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு இப்ப கிளம்புறீங்களா என்ற விக்ரம் கதவை நோக்கி கை கட்டினான் விக்ரம் அவ்வாறு சொன்னதும் யஷ்வந்த் திகைத்து நின்றார் விக்ரமின் மீதி இருந்த கோபத்தில் என்ன செய்வதென்று புரியாமல் ஷங்கரின் கண்ணத்தில் என்று அறைந்த யஷ்வந்த் டேன கடைசி முறையா சொல்றேன் ஒழுங்கா போய் அவங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேளு என்றார் இல்லப்பா என்னால முடியாது நான் ஏன் அப்படி பண்ணணும் இந்த சுரபி குடும்பத்தை காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கணுமா அது எப்பவுமே நடக்காது என்று சங்கர் கோபமாக சொன்னான் சங்கர் சொன்னதை கேட்டு கோபம் அடைந்த யஷ்வந்த் அவனை முன்னே தள்ளி நீ இப்ப உடனே உன் தம்பி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிற இல்லனா என் வீட்டில் உனக்கு இனி இடம் இல்லை என்றார் ஷங்கரால் அதற்கு மேல் ஒரு வார்த்தை கூட பேச முடியவில்லை எனவே வேறு வழி இல்லாமல் அவன் சரவணனின் காலில் விழுந்தான் ஆனால் தன் தலையை உயர்த்தி அவர்கள் முகத்தை கூட பார்க்கவில்லை அந்த கணமே தான் இறந்து விட்டால் நன்றாக இருக்கும் என்று நினைத்தான் சித்தப்பா சித்தி சுரபி என்ன மன்னிச்சிடுங்க என்று ஷங்கர் மெல்லிய குரலில் சொன்னான் அதை பார்த்து விக்ரம் திருப்தி அடைந்தான் சரி விடு சங்கர் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்ட ஆனா திரும்பவும் இந்த மாதிரி பண்ணாத நாம எல்லாம் ஒரே குடும்பம் உனக்கு அது புரியும் நினைக்கிறேன் என்ற சரவணன் சங்கர் எழுவதற்காக கை கொடுத்தார் விடு சரவணா அவனுக்கெல்லாம் நீ ஹெல்ப் பண்ணணும்னு அவசியம் இல்லை அவன் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு அதுக்காக நீ அவனை ஜெயிலுக்கு அனுப்ப நினைச்சாலும் நான் அதுக்கு குறுக்க வர மாட்டேன் என்று யஷ்வந்த் சொன்னார் அவரின் நடிப்பை பார்த்த விக்ரம் இது உலக உலகமாக நடிப்புடா சாமி என்று வாய்க்குள் முணுமுணுத்தான் சரவணா ரேணுகா இனி நீங்க நிம்மதியா இருக்கலாம் இனி எப்பவுமே எங்களால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது நான் சங்கர் மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கிறேன் அவனும் உங்களுக்கு இனி எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டான் என்றார் ஏதோ நீங்க சொல்ற மாதிரி நடந்தா சந்தோஷம்தான் என்று ரேணுகா சொன்னார் சரி நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சு இப்போ கிளம்புறோம் என்ற யஷ்வந்த் சங்கரை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து வெளியேறினார் வெளியே சென்றதும் அதுவரை அமைதியாக இருந்தவர்களின் முகம் கடுமையாக மாறியது மறுபுறம் ரேணுகா விக்ரம் மீது இன்னும் கோபத்தில் இருந்தார் இங்கே பாருங்க விக்ரம் ஒன்றும் நீங்க நினைக்கிற அளவுக்கு அப்பாவி எல்லாம் இல்லை இன்னைக்கு அவன் உங்க அண்ணங்கிட்ட எப்படி பேசினா பார்த்தீங்களா என்று ரேணுகா கேட்டார் அவன் என்ன பண்ணான் ரேணுகா புத்திசாலித்தனமாக பேசி சங்கரை நம்ம காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வச்சிருக்கான் அதுக்கு நீ அவனை பாராட்டணும் என்று சரவணன் சொன்னார் மறுநாள் சுரபியும் விக்ரமும் வழக்கம் போல ஜோதி டவர்ஸிற்கு சென்றனர் போட்டியில் சுரபி வெற்றி பெற்றதை அடுத்து டைரக்டர்ஸ் குரூப் அவளை சீப் டிசைனராக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது எனவே சுரபி தற்போது சீப் டிசைனராக பொறுப்பேற்றுவிட்டாள் இந்தியாவின் சிறந்த டிசைனாக கிங் ஆஃப் தி வேர்ல்டு தேர்வு செய்யப்பட்டுள்ளது அது சுரபியின் டிசைனுக்கு மதிப்பையும் பெயரையும் கொண்டு வந்தது மறுபுறம் ராகுல் கிருத்திகா இருவரும் நீண்ட விடுப்பு எடுத்துள்ளனர் நகை கண்காட்சியில் ஏற்பட்ட அவமானத்திற்கு பிறகு அவர்களால் அந்த கம்பெனியில் முகத்தை காட்ட முடியவில்லை மதிய உணவு நேரத்தின் போது சுரபியிடம் வந்த விக்ரம் டார்லிங் நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன் அது வரைக்கும் மாமாவை தேடாம சமத்தா பாரு ஓகேவா என்று சொல்லிவிட்டு அவளின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அங்கிருந்து வெளியேறினான் அவன் வெளியே வந்தபோது அவனுக்காக வெளியே ஒருவர் காத்திருந்தார் அவனை பார்த்ததும் வணக்கம் சார் மனோகரா காலனியில் நீங்க ஒரு பங்களா புக் பண்ணியிருந்தீங்க இல்லையா அதுக்கான எல்லா ப்ரொசீஜரும் முடிஞ்சிருச்சு இனி நீங்க எப்ப வேணாலும் அந்த பங்களாவுக்கு ஷிப்ட் ஆகலாம் என்றார் அவரை பார்த்து தலை அசைத்த விக்ரம் அது சரி உங்க பேர் என்ன என்று கேட்டான் சார் என்னோட பேர் குமார் எஸ்டேட்டோட ஜெனரல் மேனேஜர் லாஸ்ட் டைம் நீங்க எங்க பங்களாவை பார்க்க வந்தபோது போது எங்க எம்ப்ளாய் உங்ககிட்ட கொஞ்சம் அலட்சியமா நடந்துகிட்டான் அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்று குமார் சொன்னார் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை கூல் என்று விக்ரம் சொன்னான் தனது விசிட்டிங் கார்டை எடுத்து விக்ரமிடம் கொடுத்த குமார் உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் என்ன தேவைப்பட்டாலும் உடனே எனக்கு கால் பண்ணுங்க உங்களோட எல்லா வேலையும் நானே தனிப்பட்ட முறையில் பார்த்து முடிச்சு தரேன் என்றார் அவரை பார்த்து பொன்னகைத்த விக்ரம் சரி சார் நான் கிளம்புறேன் என்றவன் அவரிடம் இருந்த பங்களாவின் டாக்குமெண்ட்டுகளை வாங்கி கொண்டு அலுவலகத்திற்குள் நுழைய முற்பட்ட போது அவனுடைய ஃபோன் அடித்தது சுரபிதான் ஃபோன் செய்திருந்தாள் அவன் ஃபோனை எடுத்ததும் விக்ரம் இப்போதான் அப்பா ஃபோன் பண்ணாங்க இன்னைக்கு நைட்டு ஏதோ டின்னருக்கு போறாங்களாம் நீயும் நானும் கூட அதில் கலந்துக்கணும் என்று சொன்னால் டின்னரா திடீர்னு என்ன என்று விக்ரம் கேட்டான் அப்பாவோட ஃப்ரெண்டு புது வீடு வாங்கியிருக்காரு அதுக்காக டின்னர் கொடுக்குறாங்க என்று சுரபி சொன்னாள் அப்படியா யார் அது என்று விக்ரம் கேட்டான் பிரம்மானந்தம் அங்கிளோட பொண்ணு ஒரு பையனை லவ் பண்ணுறா அவன் ஒரு ரியல் எஸ்டேட் கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்க்குறான் அவன் தன்னோட லவ்வருக்கு புது வீடு வாங்கி கொடுத்துருக்கான் என்று சுரபி சிரித்து கொண்டே சொன்னாள் சரி போயிட்டா போச்சு என்ற விக்ரம் போனை கட் செய்தான் மாலை நேரம் நால்வரும் காரை விட்டு இறங்கி ரெஸ்டாரண்ட் உள்ளே சென்றனர் ரெஸ்டாரண்டிற்கு உள்ளே செல்லும் போது சுரபி விக்ரமுடன் பேசிக் கொண்டிருந்தாள் சரவணன் ரேணுகா இருவரும் தங்களுக்கு தெரிந்தவர்களிடம் பேசிக் இந்த பிரேமானந்தம் அங்கிள் எங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல தான் இருந்தார் எங்க ரெண்டு பேர் குடும்பமும் ஒரே ஸ்டேஜ்ல தான் இருந்தாங்க ஆனா டேரக்டர் குரூப்ல இருந்து அப்பாவை தூக்கிட்ட பிறகு அவர் எங்கள் கூட ரிலேஷன்ஷிப்பை கம்ப்ளீட்டாக கட் பண்ணிட்டார் அது மட்டும் இல்லை எங்கே பார்த்தாலே எங்களை கேலி பண்ணுவாங்க இன்றைக்கி நான் சீஃப் டிசைனராக இருக்கிறதால அவங்க மொத்த குடும்பத்தையும் டின்னருக்கு இன்வைட் பண்ணியிருக்காங்க அதை நினைக்கும்போது எரிச்சலாக இருக்குது இப்போ திரும்பவும் நம்மளை பார்த்து போலியாக சிரித்து போலியாக பேசுவாங்க இவங்க எல்லாம் என்ன ஆளுங்களோ என்று சுரபி விக்ரமிடம் புலம்பினாள் விடுவேபி உலகம் அப்படிதான் இதெல்லாம் நாம் பெருசாக எடுத்துக்க கூடாது என்று விக்ரம் சொன்னான் அவர்கள் ரெஸ்டாரண்ட்டிற்குள் நுழைந்ததும் பிரேமானந்தம் அங்கிள் பிரம்மானந்தம் அவர்களை வரவேற்றார் அட சுரபி சீஃப் டிசைனர் ஆயிட்டேன்னு கேள்விப்பட்ட அதுக்கப்புறமும் இந்த விக்ரம் கூட தான் இருக்கியா என்று பிரம்மானந்தத்தின் மனைவி லலிதா கேட்டார் விக்ரம் சுரபிக்கு கீழே தான் அசிஸ்டண்டாக இருக்கான் அதனால் இப்போ இல்லை எப்போவுமே அவன் சுரபி கூட தான் இருந்தாகணும் என்று ரேணுகா சொன்னார் அப்போது அங்கு கருப்பு நிற ஆடி கார் வந்தது அந்த காரை பார்த்த லலிதா அங்க பாருங்க அதுதான் என் பொண்ணு சம்யுப்தாவோட வருங்கால புருஷன் அவரை பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்காருல்ல அவர் வச்சிருக்க காரு சுரபி வச்சிருக்கிறத விட பல மடங்கு வேலை அதிகம் அது மட்டும் இல்ல இன்னும் கொஞ்ச நாள் அவர் வேற ஏதோ புது கார் வாங்க போறாராம் அதை வாங்கினதும் இந்த காரை எங்களுக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காரு வரேன்க்கா நான் நான் அவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் என்று லலிதா சொன்னார் அவன் அங்கு வந்ததும் லலிதா ரேணுகாவின் குடும்பத்தை அவனுக்கு அறிமுகம் செய்து வைத்தார் ஆனால் அவன் அவர்களிடம் பேச துளியும் ஆர்வம் காட்டவில்லை அதுவே அவன் யூகோவை காட்டியது ஆண்டி அங்கிள் வாங்க நாம போய் டின்னர் சாப்பிடலாம் என்று அவன் சொன்னான் வரேனுக்கா நம்மளும் மேலே போய் டின்னர் சாப்பிடலாம் என்று அவர்களை அழைத்த லலிதா அவர்கள் வருகிறார்களா என்று கூட கவனிக்காமல் தன் மருமகனுடன் மேலே சென்று விட்டார் அவர் சென்றதும் தன் மகளை முறைத்து பார்த்த ரேனுக்கா நாமளே கொஞ்ச நேரம் சந்தோஷமாக இருக்கலாம்னு தான் இங்கே வந்திருக்கோம் இங்கேயும் எதுக்காக இவனை கூட்டிகிட்டு வந்த இவனால் எங்கே போனாலும் நமக்கு அவமானம்தான் என்று கோபமாக சொன்னார் அம்மா ஏமா இப்படிலாம் பேசுறீங்க ஆயிரம் இருந்தாலும் விக்ரம் என் புருஷன் நம்ம குடும்பத்தில் ஒருத்தன் பாருங்க எல்லாரும் அவங்க வீட்டு மருமங்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க ஆனால் நீங்கள் விக்ரமுக்கு ஒரு நாள் கூட மரியாதை கொடுக்கவே மாட்டேறீங்கம்மா என்று சுரபி வருத்தத்துடன் சொன்னால் ஆமா இவனுக்கு மாப்பிள்ளை மரியாதை கொடுக்காதது ஒன்று தான் குறைச்சல் இப்போ நம்ம மேலே போனது இவனை பார்த்தது எல்லாரும் இவனை மட்டும் இல்லை நம்மளையும் சேர்த்து கேலி பண்ண தொடங்கிடுவாங்க என்று ரேணுகா சலிப்பாக சொன்னார் போது ரேணுகா நிறுத்து எப்போ பார்த்தாலும் இதையே சொல்லிக்கிட்டு வீட்டில் தான் இப்படி பேசுகிறேன்னு பார்த்தா வந்த இடத்துல கூட இப்படிதான் பேசுவியா கொஞ்ச நேரம் வாய மூடிக்கிட்டு வாங்க எல்லாரும் மேல போகலாம் என்று சரவணன் சொன்னார் முழு கதையையும் கேட்டு மகிழ பாக்கெட் எஃப்எம் ஏபி டவுன்லோட் செய்யுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது